வணக்கம், இது VNR LAW TALKIES. சீமான் பாலியல் வழக்கு எதிர்பார்த்த மாதிரி இன்று வந்து மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தது. சீமான் வந்து தன் மீதான தானே போட்ட குவாஷ் பெட்டிஷனை, அதாவது தன் மீது இருக்கக்கூடிய பாலியல் வழக்கு, சீமான் வந்து ஒரு ரேப் அக்யூஸ்ட், நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். விஜயலட்சுமிங்கிற பெண் புகார் கொடுத்ததன் அடிப்படையில் சீமான் என்ற நபர் வந்து ஒரு ரேப் அக்யூஸ்ட். அப்ப அந்த எஃப்ஐஆர் வந்து குவாஷ் பண்ணணும், அதை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி தம்பி சீமான் என்ன செய்யறாப்புல, அறவே கட்டுத்தனமா குவாஷ் பெட்டிஷன் போறாப்புல சென்னை உயர்நீதிமன்றத்துல போன வாரம். அப்ப குவாஷ் பெட்டிஷன் போட்டது என்ன செய்யுதுன்னா, இவன் மேல ரேப் கேஸ் இருக்கு, இவனை உடனே 12 வாரத்துக்குள்ள விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பையன் ரேப் பண்ணதுக்கான ஒரு ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்சர்வேஷன் சொல்லி சீமான் போட்ட குவாஷ் பெட்டிஷனை முடியாதுன்ட்டாங்க. சோ சீமான் மீத காவல்துறை விசாரணை தொடங்கிருச்சு. அப்ப தம்பி சீமானுக்கு நடுக்கம் வந்துருச்சு. ஆஹா, இதுக்கு நம்ம ரேப் அக்யூஸ்டாவே இருந்திருக்கலாம். தம்பி சீமான் நினைச்சது இந்த ரேப் கேஸ்ல இருந்து அக்யூட்டல் ஆயிரணும், அதை விடுதலை அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சது. ஆனா தம்பி சீமான் இன்றைய நிலவரப்படி ரேப் அக்யூஸ்டாவே தன்னுடைய வாழ்க்கையை தொடர்கிறார், தொடர்வார். என்னன்னா இந்த உச்ச நீதிமன்றத்துல வழக்கு விசாரணைக்கு வருது. நமக்கு தெரியும், இது வந்து விஜயலட்சுமி ஒரு எளிமையான பெண்ணா இருக்காங்க, அவங்களால உச்ச நீதிமன்றத்துக்கு இன்றைக்கு போயிருக்க முடியாது. உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு தெரியும், டெல்லியில இருக்கு, ரொம்ப பொருட்செலவு, அங்க கூட வழக்கறிஞர் சந்திச்சு பேசி செய்யறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனா தம்பி சீமான் வந்து வலதுசாரி பேச்சாளங்கிறதுனால எல்லா வசதிகளும் கிடைக்கும், அதுக்கான மர்மம் உங்களுக்கு புரியும். சோ தம்பி சீமான் எளிமையா வந்து போயிடுறாப்புல. பிரம்மாண்டமான வழக்கறிஞர்கள், புகழ்பெற்ற வழக்கறிஞர்கள் சீமானுக்கு களை இறங்குறாங்க. இப்ப இறங்கி பேசும்போது வெறும் ஒன் சைடு இதாக தான் இன்னைக்கு ஹியரிங். சீமான் தரப்பு வாதங்களை மட்டும் தான் இன்னைக்கு கேட்டிருக்காங்க, வேற விஜயலட்சுமி தரப்பு இல்லை. ஏன்னா இது பாலியல் வழக்குங்கிறதுனால பாலியல் சுரண்டலுக்கு ஆளான பெண், பாலியல் சுரண்டல் செய்த அக்யூஸ்ட், பாலியல் சுரண்டலுக்கு ஆளான பெண் விஜயலட்சுமி, பாலியல் சுரண்டல் செய்த அக்யூஸ்ட் வந்து தம்பி சீமான். சோ இதுதான் ரெண்டு தரப்பு தான். காவல்துறைக்கு நோட்டீஸ் போட்டிருக்காங்க. சோ இன்னைக்கு ஒரு தரப்பு தான் போயிருக்கு, ரேப் அக்யூஸ்டும் போயிருக்கான். தம்பி சீமான் வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காப்ல. அப்ப ரொம்ப ஒரு 15 வருஷ பெண்டிங் கேஸ் அப்படிங்கிறதுனால உச்ச நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னா, இதுல ஏதாவது ஒரு சமரசத்துக்கான வழி இருக்கா அப்படிங்கும்போது ரொம்ப நல்லா தெரியும், இது ஒரு பாலியல் வழக்கு. பெண்ணே நினைத்தாலும் அவ்வளவு எளிதாக இந்த வழக்கை வந்து வாபஸ் பெற முடியாது. இந்த சூழ்நிலையில இது லாங் பெண்டன்சியா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து மனைவின்னு சொல்லி கிளைம் பண்றாங்க. விஜயலட்சுமி வந்து தான் தான் மனைவி, சீமானோட மனைவி அப்படி சொல்லி கிளைம் பண்றதுனால அந்த மனைவிங்கிற அந்தஸ்துல இருந்து ஏதாவது பேசி முடிக்க வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறாங்க. ஏன்னா இந்த பையனோட வழக்கறிஞர், சீமானோட வழக்கறிஞர்கள் வந்து இல்ல இன்ஃபார்மலா ஒரு அதிகாரப்பூர்வமற்ற முறையில் சில பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி சொன்னதா ஊடகங்கள் சொல்றாங்க. ஏன்னா நமக்கு தெரியாது. ஏன்னா அப்ப சொல்லும் போது அப்ப சரி, அப்ப ஃபார்வர்ட் பண்ணுங்க, அதை வந்து ஏதாவது பேசி முடிக்க முடியாத பாருங்க, மே 2ஆம் தேதி எங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லணும். அது வரைக்கும் தம்பி சீமான் வந்து தன் மீதான பாலியல் வழக்கை ரத்து செய்ய கோரி போட்ட குவாஸ் பெட்டிஷனை மீதான விசாரணையை நாங்க நிறுத்தி வைக்கிறோம். இவ்வளவுதான். தம்பி சீமான் தன் மீதான பாலியல் வழக்கை ரத்து செய்ய கோரி போட்ட வழக்கின் மீதான சென்னை உயர்நீதிமன்றத்தின் விசாரணை தற்காலிகமாக ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். தற்காலிகமாக டெம்பரவரியா தான், டெம்பரவரியா இப்போதைக்கு நாங்க நிறுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எந்த நேரத்துல வெக்கேட் ஆகும், ஒரு ஸ்டேன்றது எந்த நேரத்துல வெக்கேட் ஆகும். அது கிரிமினல் கேஸ்ங்கிறதுனால எப்ப உங்களுக்கு தெரியும், சிவில் வழக்குனா எல்லாருமே கேவியட் போட்டு போயிடுவாங்க. ஒரு சொத்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா அண்ணன் தம்பி ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தன் வந்து உச்ச நீதிமன்றம் போறான்னா மத்த 9 அண்ணன் தம்பி என்ன செய்வாங்க, கேவியட் பெட்டிஷன் என்ன, எங்களையும் இதில் ஒரு மனுதாரராக சேர்த்து எங்களையும் சேர்த்து விசாரிக்க கோருகிறோம், ஏன்னா நாங்களும் இதுல பங்குதாரர்கள், இது வந்து பூர்வீக சொத்து, எங்க அப்பாவோட சொத்து அப்படின்னு சொல்லி எல்லாரும் போயிடுவாங்க. சோ இது ஆனா கிரிமினல் வழக்கு. சோ விஜயலட்சுமி ஒரு எளிய பெண், அவங்க வந்து இன்னைக்கு நடிப்பு தொழிலுமே ரொம்ப ஆக்டிவா இல்லை. சோ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்பு இல்லை. கிரிமினல் வழக்குங்கும் போது பொதுவாக வந்து கேவியட் வந்து பெரிய அளவுல போட மாட்டாங்க, போடும் பழக்கமும் கிடையாது நீதிமன்றங்கள்ல. சோ இன்று முழுக்க முழுக்க பாலியல் சுரண்டலுக்கு ஆளான பெண் தரப்பு வாதம் இன்று இல்லை, நீதிமன்றத்தில் நடைபெறவே இல்லை. அதுக்காக தான் மே 2ஆம் தேதி போட்டிருக்காங்க. அந்த வாதத்தை கேட்கறதுக்கு தான். ரேப் அக்யூஸ்டோட வாதத்தை தான் கேட்டிருக்காங்க. தம்பி சீமான் தான் ரேப் அக்யூஸ்ட், அந்த பையனோட வாதத்தை தான் கேட்டிருக்காங்க. அந்த பையன், ஐயா நான் போட்ட குவாஸ் பெட்டிஷன் போட்டு நான் பாலியல் குற்றச்சாட்டப்பட்ட நபரா இருக்கே, அதை ரத்து செய்ய கோரி நான் போட்டேன், ஆனா அதை வந்து விசாரிக்க சொல்லிட்டாங்க, அதனால வந்து எனக்கு வந்து நீங்க அந்த விசாரணைக்கு ஒரு தடை கோரி இன்னைக்கு விசாரணை நடத்தி ஒரு தீர்ப்பு சொல்லுங்க ஐயா அப்படி தம்பி சீமான் கேட்கிறாப்ல. இதுக்கு பருத்தி மூடம் குடவுன்லயே எடுத்திருக்கலாமே தம்பி. நான் சொன்னேன்ல, திமுக அரசு வந்ததுல இருந்து இந்த வழக்கு மேல ஆர்வமே காட்டல. 4 வருஷமா இந்த எஃப்ஐஆர் தூங்கிக்கிட்டு இருக்கு. நினைச்சிருந்தா அரை மணி நேரத்துல செவுட்டுல அடிச்சு சீமானுக்கு உள்ள போட்டுருக்கலாம். செஞ்சாங்களா? செய்யல, செய்யவே இல்லை. தம்பியா போய் குவாஸ் பெட்டிஷன் போறேன்னு சொல்லி போன வாரம் சென்னை உயர்நீதிமன்றத்துல போய் சிக்கிக்கிட்டாப்ல. நீதிமன்ற நடைமுறை வளையத்துக்குள்ள வந்துட்டாப்ல சீமான். இனி தப்பிக்கிற கஷ்டம், சீமானை தப்பிக்கிற கஷ்டம். ஏன்னா தவறு செய்தவன் நீங்க அது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துங்க, கர்மா இஸ் பூமராங்கன்னு சொல்றாங்க, அது இறை நம்பிக்கையாளர்கள், இறை நம்பாதவங்க, இயற்கை நம்புறவங்களும் இருக்காங்க. நீ எப்படி எடுத்துங்க, தவறு செய்தவன் கண்டிப்பான முறை தண்டனை உண்டு, கண்டிப்பா. ஏன்னா நம்ம நீதித்துறையை நம்புறோம், சட்டத்தை நம்புறோம், சரியா? அப்ப அதன் அடிப்படையில் தானா போய் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள இந்த வழக்கை கொண்டு போயிட்டாப்ல சீமான். அப்ப இந்த வழக்கு நீதிமன்றத்துல தான் இனிமேல் ரத்து செய்ய முடியும். இன்னைக்கு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஏதாவது ரத்து செய்திருக்கா? எதை? சீமான் பாலியல் சுரண்டல் தன்னை செய்தான் அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி என்ற பெண் போட்ட அந்த எஃப்ஐஆர் ரத்து செய்யவில்லை. சோ சீமான் வந்து ஆஸ் பர் ஸ்டேட்டஸ் ரேப் அக்யூஸ்டாவே தன்னுடைய வாழ்க்கையை தொடருவாங்க. ரேப் அக்யூஸ்ட் தான் அந்த பையன், ரேப் அக்யூஸ்ட். அப்ப இரண்டு தரப்பும் பேசி சமாதானமா போக வாய்ப்பு இருக்கா? தமிழக காவல்துறைக்கு நோட்டீஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா இது கிரிமினல் கேஸுங்கிறதுனால ஐயா அந்த எஃப்ஐஆர் பத்தி உங்க கருத்தையும் சொல்லுங்க, என்ன நிலைப்பாடு எடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி போடுங்க. மே 2ஆம் தேதி அந்த வழக்கு வருது. சோ இதுதான் இன்றைய நிலவரம். இதுல பெரிய பின்னடைவே இல்லை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி பாலியல் சுரண்டலுக்கு ஆளான பெண் இருக்காங்க. பாலியல் சுரண்டல் செய்த ரேப் அக்யூஸ்டு சீமான் தரப்பு மட்டும்தான் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. சோ ஒரு தரப்பு வாதம் தான். தமிழ்நாடு காவல்துறை இருக்கு, எஃப்ஐஆர் போட்ட தமிழ்நாடு காவல்துறை இனிமேல் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. தமிழ்நாடு அரசு பாலியல் சுரண்டலுக்கு ஆளான பரிதாபத்துக்குரிய விஜயலட்சுமிங்கிற பெண் இனிமேல் தான் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. சோ எல்லாருக்கும் நோட்டீஸ் போட்டிருக்காங்க. மே 2ஆம் தேதியில இருந்து ஜெகஜோதியா இருக்கும், ஜெகஜோதியா இருக்கும். ஏன்னா நம்மை பொறுத்த விளைவு, நம்ம குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு நேர்ந்துருச்சுன்னா எப்படி பதறுவோமோ அப்படிதான் தமிழ்நாட்டு மக்கள் பதறாங்க உள்ளபடி. ஏன்னா சீமானோட 2 நாள் பேச்சை மட்டும் நீங்க வந்து வீடியோவை பாருங்க, இந்த லாஸ்ட் 2 டேஸ் பேட்டிகள் எடுத்து பாருங்க. ஒரு தாய்க்கு மகனாக இருப்பவனுக்கு சீமானோட பேச்சை கேட்டா மனசு பதறும். ஒரு பெண்ணுக்கு கணவனா இருப்பவனுக்கு சீமானோட பேச்சை கேட்டா மனசு பதறும். ஒரு மகளை பெற்ற தகப்பனுக்கு சீமான் பெண்களை பத்தி பேசுற கேட்டா மனசு நடுங்கும். ஒரு அடிப்படை அறமே இல்லாத ஒரு பேச்சு தான் தம்பி சீமான் 2 நாளா பேசிட்டு இருக்காப்ல. சோ இந்த காணொலிகளும் தொடர் விசாரணையில் பயன்படுத்தப்படும். ஏன்னா எந்த விதமான ஆதாரம் இல்லாம ஒரு பெண்ணை வந்து பாலியல் தொழிலாளி வந்தா நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்றது அது என்ன மாதிரியான அறம்னு எனக்கு தெரியல. அது எப்படி நீதிமன்றத்துல நிற்கும்? நீங்க சொன்ன வார்த்தையவே எப்படி சீமான் வந்து இனிமேல் திருப்பி எடுக்க முடியும்? வார்த்தையை கொட்டிட்டாப்ல. பாலியல் தொழிலாளி இல்ல, ஒரு மனைவியை கூட நீங்க வந்து கற்பழிக்க முடியாது, அவ சம்மதம் எல்லாம் உடலுறவு கொள்ள முடியாது. நீங்க வந்து பாலியல் தொழிலாளின்னு சொல்றீங்க, அவங்கள எப்படி நீங்க வந்து இப்ப உடலுறவு கொண்டேன்னு சொல்றீங்க? உங்களுக்கு ஒரு மனைவி வேற இப்ப இருக்காங்க. இதெல்லாம் வந்து சகித்து கொண்டு தமிழ்நாடு மக்கள் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சோ தமிழ்நாடு மக்கள் வந்து இந்த வழக்குல வந்து சிவில் சமூகம், தமிழ் சிவில் சமூகம் வந்து ரொம்ப கொந்தளிப்போட இருக்கு. இவ்வளவு பண்ணிட்டு ஒரு பையன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கானே, ஒரு வலதுசாரிங்கிறதுனாலே எல்லாத்தையும் செய்து விட்டு தப்பி விட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தமிழ் சிவில் சமூகத்துல எழுந்திருக்கு. நம்ம பொறுத்த மட்டும் போன காணொலியில சொன்னதுதான், பருத்தி மூட குடவுலயே இருந்திருக்கலாம். பேசாம எஃப்ஐஆர் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி திமுக அரசு ஒண்ணும் செய்ய போறது இல்லை, எதுவும் தொட்டிருக்காது. 4 வருஷமா ஒண்ணுமே செய்யலையே சீமான, இனியும் செய்திருக்காது. ஆனா தம்பி சீமானா போய் நீதிமன்ற வளையத்துக்குள்ள மாட்டதுனால நிச்சயம் மே 2ஆம் தேதி ரொம்ப கலகலப்பான காட்சிகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள விஜயலட்சுமி தரப்பும் மூவ் பண்ணுவாங்க. அதனுடைய கச்சேரி இன்னும் 10 நாள்ல வந்து களை கட்ட ஆரம்பிச்சிடும். சோ தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த வழக்கு குறித்த ஒரு சரியான பார்வை மே 2ஆம் தேதிக்கு மேல கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். அடுத்த காலை விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.